விஜயகாந்த் வர சீனை விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, இந்த கோட் படத்தை விஜயகாந்தோடைய ரசிகர்கள் எல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க. ஒரு சீன் போதுங்க. இது வரைக்கும் யாருக்குமே வந்து எந்த கெடுதலும் நினைக்காத ஒரு மனிதன்னு போற்றப்படுற ஒருத்தவர் அவர் திரையில வராரு அப்படின்னா திரை கிளியுமா கிளியாத, அதுவும் விஜயோட படத்துல வராரு அப்படின்னும் போது இன்னும் சொல்லவா வேணும். அவங்க அப்பா எஸ்எஸ்சியே வந்து விசில் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விஜய் இந்த இடத்துல விஜயகாந்த் நினைக்கும் போதே ஒரு மாதிரி சிலிர்ப்பா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கும். ஏன்னா இதுக்கு ட்ரிபியூட்டுன்றதையும் தாண்டி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவு ரொம்ப அழகானது. விஜய் விஜயகாந்தோடைய உறவு ரொம்ப அழகானது. விஜயகாந்த் குடும்பத்திலேயே நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்து விஜயகாந்த் ஏஐல பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததும் தாண்டி அதுக்குன்னு அவங்க கான்ட்ரிபியூஷனா ஒரு பைசா கூட வாங்கவும் கிடையாது. ஜானகி அம்மா வந்து விஜயகாந்துக்கு வந்து அந்த வேன் கொடுத்தாங்க இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்ச அந்த வேன் அடுத்து விஜய்க்கு தான் போகும்னு நான் நம்புறேன்.
நேத்து தளபதி விஜய் கேப்டன் விஜயகாந்தோட வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க அந்த சந்திப்பு நடந்த போட்டோஸ் எல்லாம் வந்திருக்கு. இது கோட் படத்தோடைய விஷயமா தான் மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. என்னென்ன விஷயங்கள் வந்து அங்கே டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு? வெறும் வந்து அந்த கோட் படத்துல ஏஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை வந்து கொண்டு வர போறாங்களே, அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த சந்திப்பா, வேற என்னென்ன விஷயங்கள் பேசினாங்க?
அடிப்படையில் விஜய் வந்து எப்படின்னா, விஜயகாந்துக்கு வந்து ஒரு செல்லப்பிள்ளை, சொந்த தம்பி மாதிரி. இது அப்பல்ல நிறைய விஷயங்கள் சொல்லலாம். விஜய் வந்து ஆக்சுவலாக விஜயகாந்த் படத்தில் தான் விஜய் வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதிலிருந்தே வந்து விஜய் மேலே ஒரு தனி பாசம் இருக்குது. ஒரு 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 சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராகி அவருடைய கட்சி அலுவலகத்தில் ஒவ்வொரு சங்கங்கள், தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், அதே மாதிரி கட்சி அலுவலர்கள், மற்ற கட்சிகள் எல்லாருமே வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அவ்வளோ பேர் நிற்கும் போதும் ஒருத்தர் வர்றாரு, வந்து சார் விஜய் வந்திருக்காரு பார்க்க வந்தாங்க. விஜயா, ஏய் நம்மளுப்பா, உடனே கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஈவன் அங்கே வந்து ஆர்கே செல்வமணிலேருந்து ஒரு பெரிய டீமே உட்காந்து கம்பியிலேருந்து அவங்க உட்காரும்போது கூட வந்து உட்கார வச்சுட்டு மரியாதை உட்கார வச்சுட்டு அவங்கள அனுப்பிச்சு விட்டுட்டு உட்காந்து என்ன சாப்பிட்றியா, ஃபஸ்ட்டு எப்பவுமே விஜயகாந்த் கேட்குற முதல் கேள்வி சாப்பிட்டியா அப்படின்னு. இல்லை சார், ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு. விஜய் வந்து அதிகமாகவும் சாப்பிட மாட்டார். சரி காஃபியாவது சாப்பிடுன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து விஜய் கிட்ட பேசி அவர் போனதுக்கப்புறம் தான் மற்றவங்ககிட்டே பேசினார்னா அப்போ எந்த அளவுக்கு பாசம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு பாசத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு பக்கம் அவங்க அப்பா எஸ்ஏசி. ஏன்னா எஸ்ஏசி விஜயகாந்த் கூட்டணி அப்படின்னா அந்த படம் ஹிட்டு. அந்த அளவுக்கு தான் அவங்க ரெண்டு பேருடைய பிணைப்பு. எப்பவுமே வந்து விஜயகாந்த் ஏதாவது ஒரு இயக்குனர்கிட்ட போய் கதை கேட்டாலோ ஒரு இயக்குனர் படம் பண்ணாலேயோ என்னுடைய டைரக்டர் மாதிரி வரவே வராது அப்படின்னு தான் சொல்லுவார். அதே மாதிரி எஸ்ஏசி வந்து எங்கேயுமே பேசும்போது என்னோட ஹீரோ மாதிரிலாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய பாண்டிங். கமல் அடிக்கடி பொறாமப்பட்டு சொல்லுவார் தெரியுமா, எப்போ பார்த்தாலும் வந்து நாகேஷு நாகேஷுன்னு தான் கேபி சொல்லிக்கிட்டே இருப்பார். நாகேஷும் கேபியும் வந்து அவ்வளோ பாண்டிங்கில் இருப்பாங்க. டேய், நான் நாகேஷ் நினச்சி இந்த கதையை எழுதிட்டேன்டா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருடைய பிணைப்பு. ஸோ அப்போது விஜய்க்கு வந்து ஒரு இடையில அந்த செந்தூர பாண்டி படம் அவ்வளோ ஃப்ளாப்பு, அவ்வளோ கடனில் இருக்கும்போது பெருசாக யோசிக்காமல் பண்ண ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? விஜயுமே எல்லா மேடைகளையுமே வந்து நான் ஒரு ரஜினியோட ரசிகன், விஜயகாந்தோடைய தம்பி அப்படின்னு தான் அந்த டயலாக் இன்னும் பாருங்க நிறைய நான் செந்தூர பாண்டி தம்பின்னு அப்படின்னு. அது அதில் வந்து ஒரு ஒரு உண்மைத்தன்மை இருக்கும். மற்ற பேசுகிற அந்த அண்ணன் டயலாக்லையும் அந்த டயலாக்ல இருக்கிற ஒரு சிலிர்ப்பையும் நீங்கள் அந்த சீன் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த அளவுக்கு விஜயகாந்த் விஜய் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னும் போது அவர் அங்கே போய் மீட் பண்ணுறாரு அப்படின்னா அது முதல் விஷயம் அந்த ஏஐ தொழில்நுட்பம் அந்த இதில் கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அரசல் புரசலாக கிடைச்ச ஒரு செய்தி, முழுசாக வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது தான் அவருடைய பையன் நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா, சண்முக பாண்டியன். அவருக்கு வந்து ஆல்ரெடி விஷால் அப்புறம் லாரன்ஸ் மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் நாங்கள் பண்ணித்தரோம், உங்கள் அப்பா பல பேரோட வாழ்க்கையில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி தூக்கி விட்ருக்காரு, அதனால் உனக்கு வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி தரோம்னு சொல்லியிருந்தாங்க. பட் விஜயுமே வந்து அவரால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் அவருடைய நடிப்புக்கு தேவையான இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது ஒரு விதத்தில் பார்க்கும்போது வந்து இது வந்து விஜய் வந்து விஜயகாந்த் செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே, இப்போ இந்த சந்திப்பு வந்து இப்போ அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களும் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், அதே போல் விஜய் இன்னைக்கு கட்சியை தொடங்கிட்டாரு. எதனால இந்த கேள்வி வருது அப்படின்னா, இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தல்லாம் வரும்போது பொதுவாகவே கட்சி தொடங்கும் போதும் நடிகர்கள் வந்து முக்கியமான தலைவர்களை போய் சந்திப்பாங்க. ஆனால் ஐயா நல்லக்கண்ணுவை பார்ப்பாங்க, விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது அவரை பார்த்தாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய பொலிட்டிஷியனை சந்திப்பாங்க. இப்போ விஜயோடைய அரசியல் பயணமும் விஜயகாந்த் வீட்டில இருந்தே தொடங்குதா?
இருக்கலாம். ஏன்னா நான் இப்போ முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவர் அவ்வளோ பேரை வச்சுட்டு அவர் வந்து உட்காந்து ஹாஃப் அன் ஹவர் பேசினாரா அப்படின்றது இல்லையா? அப்போ கூட வந்து விஜயகாந்தே சொல்லியிருந்திருக்கலாம், நீ எல்லாம் கட்சி, நீ எல்லாம் அரசியலுக்கு வந்தீங்கன்னா நல்லா வருவாடா அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்கிற ஒரு விஷயத்த வேறு யாரும் சொல்லியிருக்க முடியாது. அதே மாதிரி வந்து தனி பாசம் உண்டு. தேமுதிக கட்சின்றது மட்டும் கிடையாது, விஜயகாந்த் குடும்பத்துக்கும் இவங்களுக்குமே அந்த ஒரு பாண்ட் இருக்கு இல்லையா? விஜயகாந்த் எவ்வளோ பெரிய மனிதர், இறந்த பின்னாலும் ஆயிரம் வருஷம்னாலும் வாழணும் அப்படின்னு அந்த அளவுக்கு பேரை சம்பாதிச்சுட்டு போயிருக்க மனிதர். ஸோ அவர் அவருடைய இப்போ கட்சி வந்து கொஞ்சம் நல்ல நிலைமையில இல்லை. ஆனால் விஜய்க்கு இன்னைக்கு மக்கள் ஆதரவு ஓரளவுக்கு அப்படி ரசிகர்கள் சைடில் ஆதரவு இருக்குது, மக்கள் சைடும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நம்ம ஏன் வந்து இப்போ தேமுதிகவும் இவங்களும் வந்து ஒருவேளை விஜயகாந்த் விஜயும் விஜயகாந்தும் ஒன்றிணைந்தால், அந்த விஜயும் சீமானும் பேசுகிற மாதிரி விஜயும் விஜயகாந்த் கட்சி ஒன்றிணைந்தால் ஊர்கூடி தேர் இழுக்கிற கதையாக வந்து அவருக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து ஒரு விஷயம் ஓடிரும் இல்லையா? ஸோ அதுக்காக இது கட்சி ரீதியான ஒரு மீட்டிங்காக கூட நம்ம வச்சுக்கிறலாம். பட் அடித்து சொல்கிற விஜய் வந்து அந்த இடத்துல அரசியல் பேசியிருக்க மாட்டார். ஏன் அரசியல் பேசியிருக்க மாட்டார் அப்படின்னா, இப்போதைக்கு அவருக்கு வந்து இந்த கோட்டு படம், அந்த ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கிற ஆள் கிடையாது. விஜய் வந்து எப்படின்னா அந்த புலி மாதிரி பதுங்கி கரெக்டாக அடிக்கணும்னு நினைக்கிறார். அவர் ஸ்ட்ராட்டஜியாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நினச்சி நினச்சி தான் ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ கோட்டு ட்ரெய்லரில் வந்து ஒரு விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா அதுக்கு விஜய் காரணமாக இருக்க மாட்டார். விஜய் விஜயை வச்சு இயக்கிற இயக்குநர்களும் அந்த டெக்னீஷியன்ஸ் டீமும் தான் காரணமாக இருப்பாங்க தவிர அவர் சைடு அவருடைய பார்ட் ஆஃப் ஜாப் எப்பவுமே கிளியராக இருக்கும். ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இதில் அரசியல் வந்து அவர் பேசியிருக்க மாட்டார். பட் யாராவது ஒருத்தவங்க பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க பேச ஆரம்பிக்கும் போது இவர் கண்டிப்பாக அதுக்குள்ளே பேசியிருந்திருப்பாரே தவிர அவ்வளோ இறங்கி வந்து அடிக்கிறார் கிடையாது. ஆனால் இதில் வந்து அவர் விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரிபியூட் கொடுக்குறாரு இல்லையா? அதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, இந்த பிறப்பும் இறப்பும் ஒரு சுழற்சி அப்படிங்கிற மாதிரி வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து விஜயகாந்த் படத்தில் அறிமுகமாகிற விஜய் இன்னைக்கு விஜயகாந்தோடைய கடைசி படம், அது ஏஐயா இருந்தாலுமே கடைசி படம் அதே விஜய் படத்தில் தான் அப்படின்னும் போது,
இல்லை இன்னொரு வருஷம்னு கூட சொல்லலாம். இப்போ அவர் நடித்து நிறைய படங்கள் பண்ணிட்டாரு. அவர் இல்லைனாலும் ஒரு ஏஐயா பிறக்க போற முதல் படம். இதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல அவரை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த தொழில்நுட்பத்தின் மூலமா மீண்டும் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா அது விஜய் படத்துல இருந்து ஆரம்பிக்குது.
ஆனாலும் அதுவுமே வந்து ஆமாம் அதுவும் கரெக்டு தான். ஆனால் அதுலேயுமே பாருங்கள், விஜய் இதுக்கு அடுத்து வந்து ஃபீல்டு இல்லை, அவர் அரசியலுக்குள்ளே போகிறார்.
ஆமா,
ஸோ அந்த பிறப்பு இறப்பு சுழற்சிங்கிறது அதுதான். அது எவ்வளோ பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு உறவுக்கு ஒரு அடையாளம்னு எடுத்து பாருங்க. ஸோ அந்த ஆரோக்கியமான அந்த ஏஐயில் வந்து எனக்கே ஒரு பயம் இருக்குது. ஏஐயில் நிறைய கான்ட்ரவர்சியெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ விஜயகாந்த் வந்து உருவத்தை கொண்டு வந்துடலாம். விஜயகாந்துக்கு இருக்கிற அந்த சிங்கமான அந்த வாய்ஸ் இருக்குல்ல, இப்போ எனக்கு அதுதான் ஒரு டவுட்டாக இருக்குது. அந்த வாய்ஸை,
இல்ல உலகத்துல வந்து சில விஷயங்களை ரீக்ரியேட் பண்ண முடியாதுன்னு இருக்கும்ல, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன் விஜயகாந்தோட வாய்ஸ் அந்த மாதிரிலாம்.
ஆனால் அந்த வாய்ஸ் மட்டும் ஒன்று க்ரியேட் ஆயிட்டு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெங்கட் பிரபு டீம் எல்லாமே அந்த டெக்னிக்கல் டீமுக்கு ரெடி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோட் படத்தை விஜய் ரசிகர்கள் ரசிப்பாங்க. படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறதையும் தாண்டி விஜய் ரசிகர்கள் ரசிப்பாங்கிறது அது வந்து அப்பழுக்கற்ற உண்மை. ஆனால் விஜயகாந்த் வர சீனை விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, இந்த கோட் படத்தை விஜயகாந்தோடைய ரசிகர்கள் எல்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க. ஒரு சீன் போதுங்க, ஒட்டுமொத்தமாக அந்த இது சொல்லுவாங்களே தெரியுமா, இதெல்லாம் தேவையில்லை, ஒரு சீன் விஜயகாந்த் வந்துட்டு விஜயகாந்த் யாருங்கிறது அதில் தெரிஞ்சிருண்டா அப்படின்னு தெரியுமா. அந்த ஒரு சீனில் ஒரே ஒரு இடத்துல வந்து விஜயகாந்த் அப்படி வந்து நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு மொத்தமாக அந்த படம் வந்து அன்னைக்கு அதுலேயே வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் எடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு மாசை கிரியேட் பண்ணும். அண்ட் விஜயகாந்தோடைய ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி அதை உச்சி மோந்து கொண்டாடுவாங்க. அதுக்கடுத்து ப்ரொமோஷன்ஸ்க்கு இவங்க எதுவும் பண்ண வேண்டியதில்லை, அவங்களே அதை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த ஒரு ஆளுமை வந்து இண்டஸ்ட்ரியிலையும் சரி வெளியிலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்டு வந்திருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரஜினி கமல் அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போட்டி போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாருமே வர முடியாத இடத்துல அப்கமிங்கில் இவர் தனியாக சோலோவாக நின்று ஒரு சிங்கிளாக நின்று தனியாக நின்று ஒரு ஒரு ஆட்டம் ஆட ஆரம்பிக்கிறார் ஆட ஆரம்பிக்கிறார் ஆட ஆரம்பிக்கிறார் ஆட ஆரம்பிக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு பெரிய இமேஜும் ஒரு பெரிய நடிகர் சங்கத்தையும் உருவாக்கிட்டார். எவ்வளோ பெரிய விஷயம். இந்த அரசியல் கொள்ள எடுத்து பாருங்க, ஒரு பக்கம் இந்த பக்கம் கருணாநிதி, இந்த பக்கம் வந்து ஜெயலலிதான்னு இவங்க இந்த மிகப்பெரிய ஆளுமைகள் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவர் சைடில் தனியாக நிற்கிறாரு, ஒரு ஆட்டம் ஆடுறாரு ஆடுறாரு ஆடுறாரு, டக்குன்னு அவருக்குன்னு ஒரு ஸ்கோர் பண்ணிட்டாரு இல்லையா?
அ- அதுதான் அங்கே விஜயகாந்த். விஜயகாந்துங்கிறது அவருக்குன்னு ஒரு தனியாக பாதையை வகுத்துக்கிட்டு அதுக்குன்னு ஒன்று கிரியேட் பண்ணவர். இது வரைக்கும் அஹ், யாருக்குமே வந்து எந்த கெடுதலும் நினைக்காத ஒரு மனிதன்னு போற்றப்படுற ஒருத்தவர். அவர் திரையில் வராரு அப்படின்னா திரை கிளியுமா கிளியாதான். அதுவும் விஜயோட படத்தில் வராரு அப்படின்னும் போது இன்னும் சொல்லவா வேணும்? அவங்க அப்பா எஸ்எஸ்சியே வந்து விசில் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஒரு டபுள் மாஸ் இருக்க போகுது அப்போ கோட் படத்துல.
மரண மாசம் இருக்கும். விஜய் இந்த இடத்துல விஜயகாந்த் நினைக்கும் போதே ஒரு மாதிரி சிலிர்ப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கும். ஏன்னா இது- இதுக்கு ட்ரிபியூட்டுன்றதையும் தாண்டி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவு ரொம்ப அழகானது. விஜய் விஜயகாந்தோடைய உறவு ரொம்ப அழகானது. விஜயகாந்த் எஸ்ஏசி எவ்வளோ பெரிய உறவுனா, ஆஹ் செந்தூரபாண்டி படத்தை பார்த்து எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் தான். செந்தூரபாண்டி படத்தப்போ ஆஹ் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் லாஸு. அதுக்கு முன்னாடி வந்து விஜய் வச்சு எடுக்கிற நிறைய படங்கள்ல தொண்ணூறு லட்சம் லாஸு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க போல. எஸ்ஏசிக்கு அடுத்து ஆப்ஷன் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்காரு போல. அப்போ வந்து சரி விஜயகாந்த் ஒரு கெஸ்ட் ரோலை வச்சு பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கும்போது, சரி நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு. சார் நான் வெளியில் இருக்கேன், நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு. அப்போது விஜய் வீடு விஜயகாந்த் வீடு பக்கத்தில் பக்கத்தில் தான்.
சாலிகிராமம் தான் ரெண்டு பேரும்.
ஆமாம். அது என்ன பண்ணிட்டாங்க, உடனே வந்து அவர் அங்கேருந்து கண்ணம்மாள் தெருலேருந்து இங்கே சாலிகிராமத்துக்கு வந்துட்டார். வந்துட்டு சொல்லுங்கள் சார்ன்னு. என்ன வெளியில் இருக்கீங்க, நீங்கள் இங்கே வந்துருக்கீங்க? இல்லை சார், ஒரு இயக்குனர் உங்களை வந்து நான் வந்து பார்க்குறதா மரியாதை. இன்றைக்கி நான் பெரிய ஆளாக இருக்கலாம் சார், பட் என்றைக்கு இருந்தாலும் நீங்கள் என்னைய வச்சு இயக்குன இயக்குனர் தான், என்னோட டேரக்டர், என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னும்போது, இல்லை தம்பியை வச்சு படம் பண்ணேன், கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கு, அடுத்து ஒரு படம் ஏதாவது ஒன்று பண்ணணும், பெருசாக இதாகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காராம். சொல்லும்போது வந்து இது என்ன சார், இது நம்ம தம்பி சார், இதுக்கு போய் நீங்கள் இவ்வளோ தூரம் தயக்கம் காட்டணுமா, என்னைக்குன்னு சொல்லுங்கள் சார், நான் வரேன் சார். ரெண்டு வார்த்தை இருக்குல்ல, நம்ம தம்பி சார், என்னைக்குன்னு சொல்லுங்கள் நான் வரேன். இவர் என்ன அதில் காசு வாங்கலை, எதுவுமே வாங்கலை, அது எவ்வளோ நஷ்டம் என்ன ஏதுன்னு கூட கேட்கவே இல்லை. அந்த பெருந்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்க அப்பாவுக்கு அவர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய மரியாதை. ஸோ இந்த ஒரு ஒட்டுமொத்த மரியாதை, இந்த ஏஐ இது எல்லாமே வந்து கரெக்டாக அமையுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விஜயோடைய அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்னே சொல்லலாம்.
இன்னொன்று அவங்களுக்குள்ள இருக்க அந்த ரிலேஷன்ஷிப், அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது கூட விஜயகாந்த் உடல்நலம் சரியில்லாத நேரத்தில் ஒரு டாக் இருந்தது. அப்போ வந்து விஜய் ஏன் பார்க்கல, எஸ்ஏசி ஏன் பார்க்கல அப்படின்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த இறுதி சடங்குல அவ்வளோ கூட்டத்துலேயும் வந்து நேராக நின்று நேரடியாக அஞ்சலி செலுத்தினார் விஜய். அதை பார்க்கும்போதே வந்து அவருடைய அந்த பாசம், அவருடைய அன்பு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்த அப்படியே பேசிட்டே இருந்தாங்க. சில பேர் வந்து அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று வந்து அவர் வெளிப்படுத்தின அந்த உடல் மொழியா இருக்கட்டும், விஜயகாந்தனுடைய மகன்கள் விஜய பிரபாகரனும் சரி சண்முக பாண்டியனும் சரி விஜயோட நெருக்கமாக ஃபோட்டோ எடுத்தது, அது மாதிரி உரிமையாக ஒரு தம்பி மாதிரி பிரேமலதா வந்து விஜய் மேலே ஒரு ஃபோட்டோ எடுத்தது கை போட்டு, இது எல்லாமே பார்க்கும்போது அவங்களுக்குள்ளேயுமே அந்த சின்ன சின்ன ஒரு இது இருந்தால் கூட அதெல்லாம் உடஞ்சி ஒரு மாதிரி ஒரு ஃபேமிலி ஆன மாதிரியான ஒரு இமேஜும் வருது இல்லையா?
ஆமாம். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் விஜயகாந்த் பற்றி நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, அ விஜயகாந்த் வந்து அவங்க பிரேமலதா க புலன் விசாரணைக்கு முன்னாடி வரைக்குமே அவர் எவ்வளோ சம்பாதிச்சாலுமே என்னன்னா, அந்த அவருடைய நட்பு வட்டாரங்கள்ல அ வாகை சந்திரசேகர், தியாகு, அ அப்புறம் இப்ராஹிம் ராவுத்தர், அப்புறம் அவருடைய அந்த நட்பு வட்டாரங்களோட ஜாலியா சீட்டாடிட்டு, ரொம்ப ஜாலியா அந்த பணத்த பத்தி அவர் பெருசா கேரிங்லாம் எடுத்துக்க மாட்டார். எவ்வளவோ புரொடியூசர்ஸ் அவருக்கு வந்து பணம் பெண்டிங்ல வச்சிருக்காங்க. அத அது பெருசாவே கண்டுக்க மாட்டார். பெருசாவே கண்டுக்க மாட்டாராம். அப்படி இருப்பாராம். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சமாவது பணம், இன்னும் சொல்லப்போனா அவருக்குன்னு தனியா ஒரு வீடு கூட கிடையாதாம். அ இந்த ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ரூம்ல வந்து பேச்சுலர்ஸ் ரூம் தங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவர் ஜாலியா வந்து தங்கிட்டு விளையாடிட்டு ஜாலியா தான் போவாராம். அப்படி இருந்தவர் வந்து அந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஆமா.
இங்க நம்ம டி நகர்ல தான் அந்த தெரு இன்னும் இருக்கு, ராஜாபாதர் தெரு.
ராஜா இருக்குல்ல, அவ்வளோ ஜாலியா இருந்த மனிதரு, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஒய்ஃபு அப்புறம் கொ- எல்லாருமே வரும்போது அந்த பணத்தை இறுக்கியே பிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த ஃபேமிலியோட நட்பு எப்படின்னு நீங்க சொல்லணும்னா, விஜயகாந்தோடைய பேருக்கு களங்கமாகிற மாதிரி அந்த காட்சிகள் இருக்கக்கூடாதுன்னு முதல்ல கண்டிஷன் போட்டிருந்தாங்க. இந்த கண்டிஷனையும் தாண்டி கண்டிப்பா தெரியும் விஜய் விஜயகாந்தோடைய உறவு என்ன அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நிறைய விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். அவர் ஏன் வரல, அப்போ இலங்கையில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது வரும்போது ஈவன் விஜய் மேல ஒரு சிலர்லாம் செருப்பை வீசினதும் இருந்துச்சு. அந்த காட்சியை நம்ம பார்த்துருப்போம். அதையும் தாண்டி அவர் அந்த இடத்துல போய் நின்னாரு, ரெண்டு சொட்டு கண்ணீர் வச்சாரு, அழுதாரு, போதும். அதுக்கப்புறம் வந்து நிறைய விமர்சனங்கள் இன்னமும் முன்வைக்கப்பட்டு தான் இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்க முடியாத ஒரு விஷயம் இருந்துச்சு. இதில் தாண்டி விஜயகாந்த் குடும்பத்திலேயும் நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்து விஜயகாந்த் ஏஐல பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததும் தாண்டி அதுக்குன்னு அவங்க கான்ட்ரிபியூஷனா ஒரு பைசா கூட வாங்கவும் கிடையாது. எனக்கு வேணும் இது வச்சுக்கோங்க அப்படின்னு வாங்கவே கிடையாது. அஹ் அதுக்கு கைமாறா வந்து இவங்க பண்றேன் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்க கிடையாது. ஸோ அதுதான் அவர் விட்டு போன அந்த ஒரு பெருந்தன்மை.
ஆக்சுவலாக அதில் இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. இப்போ அக்டோ இந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கேப்டனோட பிறந்த நாள் வருது.
ஆமா.
அவருடைய மறைவுக்கு பிறகு விஜய் இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி லான்ச் பண்ணுறாரு. ஸோ இருபத்தஞ்சாம் தேதி விஜய் விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு கூட அவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம் ஆகிறதுனால கண்டிப்பாக அவர் வருவார். கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி விஜயகாந்தோட நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திட்டு அங்கேருந்து தான் அவர் கட்சி வேலைகளை தொடங்க போறாருன்னு ஒரு தகவல் இருக்கு.
இல்ல, அது ஆரோக்கியமான விஷயம். அ அப்படி பண்றாருன்னு வச்சுங்களேன், அது நல்ல விஷயம். இன்னும் சொல்லப்போனா, ஜானகி அம்மா வந்து விஜயகாந்துக்கு வந்து அந்த வேன் குடுத்தாங்க இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்சு அந்த வேன் அடுத்து விஜய்க்கு தான் போகும்னு நான் நம்புறேன். ஏன்னா, அவங்க ஃபேமிலி பாண்டிங்கையும் தாண்டி அது எதிர்பார்த்து யாரும் போல. அ ஜானகி அம்மா அத்தன அரசியல் தலைவர்கள் இருந்தாலும், ஏன் வந்து விஜயகாந்துக்கு குடுத்தாங்க அப்படின்னா, அந்த நல்ல உள்ளம். அவங்க ஏதாவது ஒண்ணு செய்வாங்க அப்படிங்கிற அது கடைசி வரைக்கும் விஜயகாந்த் இருந்த வரையும், இதுக்கப்புறமும் வந்து அதுக்கு உண்டான விஷயங்கள அவர் செஞ்சுட்டு தான் போயிருக்காரு. ஸோ அந்த நம்பிக்கை வந்து இப்போ பிரேமலதா விஜயகாந்துக்கும் வந்திருக்கு. அதனால கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இது இங்க மாறும். இன்னும் சொல்லப்போனா தேமுதிகவும் தமிழக வெற்றி கழகமும் ஒன்றாக இணையும் போது அது வந்து ஒரு எப்படி சினிமாவில் வந்து விஜய் விஜயகாந்தும் இணையும் போது ஒரு மரண மாசம் வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ, அதே மாதிரியே வந்து அரசியல் ஒரு பெரிய மரண மாசாவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனா வந்து நிறைய பேர் விழுந்தவங்களை தூக்கி விட்டவர் விஜயகாந்த். இன்னைக்கு தூக்கி விட்டவங்களே வந்து கீழே விழுந்து கிடக்கும்போது வந்து அவங்க தூக்கி விடுறது எவ்வளோ பெரிய தலையாய கடமை தெரியுமா? அதை விஜய் பண்ணுவார்னு நான் நம்புறேன்.